ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் சிவசக்தி. நான் வந்து பிஎஸ்சி பிஎட் வந்து முடிச்சிருக்கேன். கொஞ்ச நாள் கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னை பற்றி சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். நான் தம்பி ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம். ரெண்டு பேருமே நல்லா படிப்போம். ஸ்கூல் முடிச்சுட்டு நான் வந்து ப்ரைவேட் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டேன். தம்பி வந்து லெவன்த் படிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி பற்றி எதுவும் அப்போல்லாம் தெரியாது. தேர்ட் இயர் படிக்கும்போது தான் டிஎன்பிஎஸ்சி பற்றி எனக்கு என்ன அப்படின்னு தெரியும். தம்பியும் காலேஜ் வந்து ஃபஸ்ட் இயர் வந்து நாமக்கல் அறிஞர் அண்ணா காலேஜ் கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாரு. நான் எனக்கு தெரி தேர்ட் இயரில் தான் எனக்கு தெரிஞ்சது. அதை பற்றி நான் வந்து தம்பிக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு படிப்பா நீ அப்படின்னு. அதுக்கப்புறமா அவரும் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டார். கேட்டுட்டு ஃபஸ்ட் இயர்லேயே அவராலையும் படிக்க முடியாது இல்லையா, அதுக்கப்புறமா செகண்ட் இயரில் வந்து கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணார். நானும் தேர்ட் இயர் வந்து முடிச்சுட்டு பிஎட் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் டிஎன்பிஎஸ்சிக்கு. அதுக்கப்புறமா என எனக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. என்னால் வந்து படிக்க முடியல. ஏன்னா படிக்க முடியல அப்படின்னா படிக்காததுக்கு ரீசன் நான் தான். ஏன்னா சரி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அந்த டச் விட்டதுனால எனக்கு கொஞ்சம் கேப் வந்துச்சு. அதனால் மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியல. தம்பி வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தார். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரெண்டு வருஷமாக எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணார். ஒரு ஃபைவ் டு டென் மார்க்ஸில் வந்து விட்டுட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, நீ படி, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நான் அப்பா அம்மா எல்லாமே அவ அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்போம். அவர் இந்த இடத்துல நிற்கிறதுக்கு காரணமே அம்மா அப்பா, அவங்களோட அக்கா, நானும் பிரியதர்ஷினி அப்படின்ற இன்னொரு அக்காவும் தான். அவர் வந்து ரொம்ப டேலண்ட்டாக இருப்பார். எல்லாமே ஒரு விஷயத்த வந்து நல்லா கரெக்டாக பண்ணணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. அதுக்கப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி தான் அவர் வந்தார். என்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி நான் வந்து கிளாஸு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன சொன்னேன், பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். எனக்கு என்ன கொஞ்சம் பயம்னா, அவன் எங்கே அவனோட கோலை வந்து விட்டுருவானோ, படிக்காமல் போயிடுவானோ அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் பயம். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், இல்லைக்கா நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரிப்பா நீ பண்ணு அப்படின்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறமா நானும் பார்த்தேன். அதுக்கப்புறமா என்னோட தம்பி அப்படி பண்ணுறான் அப்படின்னு எனக்கே ஒரு ஷாக். ஏன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணுறான், அவ்வளோ டேலண்ட் அவனுக்கு. எனக்கே ப்ராமிஸாக தெரியாது அவனுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வியூஸ் போக போக நானும் பார்த்தேன். அப்புறமா ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணலான்னு சொல்லி க்ரியேட் பண்ணார். அதுதான் வெற்றியின் அடையாளம். அதாவது உங்களை எல்லாத்தையுமே அவர் வந்து வெற்றியின் அடையாளமாக உருவாக்கியிருக்காரு. இப்போ நீங்கள் எல்லாருமே வெற்றியை வந்து அடையணும் அப்படின்றது தான் அவரோட இலக்கு. உங்களை எல்லாத்தையுமே படிக்க வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் அவர் வந்து இந்த யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணியிருக்காரு. நமக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கை இருந்தால் எதையுமே நம்ம வந்து வெல்லலாம். நம்பிக்கை வச்சாதான் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்பிக்கை வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட தான் அந்த வெற்றி அப்படிங்கிற அப் வெற்றி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறது வந்து பெருசாக இருக்கணும். நம்ம பண்ணணும் அப்படின்னு டெய்லியும் நினைக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து கேட்கணும். நான் வந்து டெய்லியும் கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் வாங்கணும் படிக்கணும் படிக்கணும்னு நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட கனவு வந்து நனவாகும் ஒரு நாள். எப்படி காயும் கனியாகுமோ அந்த மாதிரி நம்மளோட கனவும் ஒரு நாள் நனவாகும். அதனால் நம்ம வந்து இந்த அட்டம்ப்டில் விட்டுட்டோமே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த அட்டம்ப்டில் அஞ்சு மார்க் விட்டோமா, அடுத்தது பத்து மார்க் வாங்குவோம், நாமளும் வருவோம், நாமளும் ஒரு அரசு அதிகாரியாக உருவாகுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வேணும். அந்த நம்பிக்கை வந்து நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் என்னோடய ஸ்பீச் கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.